தயவு புனித குலம் பெறுமாறு புகழல். ஆற்று வெள்ளம் வருவதன் முன் அணை போட அறியேன். ஆற்று வெள்ளம் வருவதன் முன் அணை போட அறியேன். அகங்கார பேய் பிடித்தீர் ஆடுதற்கே அறிவீர். அகங்கார பேய் பிடித்தீர் ஆடுதற்கே அறிவீர். கூற்று வரும் காலதனு என் புரிவீர் ஐயோ. கூற்று வரும் காலதனுக்கென் புரிவீர் ஐயோ. கூற்றுதைத்த சேவடியை போற்ற விரும்பீரே. கூற்றுதைத்த சேவடியை போற்ற விரும்பீரே. வேற்றுரைத்து வினை பெருக்கி மெலிகின்ற உலகீர். வேற்றுரைத்து வினை பெருக்கி மெலிகின்ற உலகீர். வீணுலக கொடு வழக்கை விட்டு விட்டு வம்மில். வீணுலக கொடு வழக்கை விட்டு விட்டு வம்மின். சாற்றுவக்க எனது தனி தந்தை வருகின்ற தருணமிதே. சாற்றுவக்க எனது தனித்தந்தை வருகின்ற தருணமிது. சத்தியம் சிற்சத்தியை சார்வதற்கே. சத்தியம் சிற்சத்தியை சார்வதற்கே. ஆற்று வெள்ளம் வருவதன் முன் அணை போட அறியீர். அகங்கார பேய் பிடித்தீர் ஆடுதற்கே அறிவீர். கூற்று வரும் காலதனு எது புரிவீர் ஐயோ. கூற்றுதைத்த சேவடியை போற்ற விரும்பீரே.